ஆசாத் கி அம்ரித் மஹோத்சவ், அது சரியா தமிழில் சொல்லணும்னா விடுதலையினுடைய எழுபத்தைந்தாவது பவள விழாவை கொண்டாடினார்கள். அந்த பவள விழாவில் யாரை சித்தரித்தார்கள் என்பது நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் உண்மையிலேயே அந்த பவள விழாவை கொண்டாட வேண்டுமென்றால், யாரை கௌரவித்திருக்க வேண்டுமென்றால், சாய்நாத் அவர்களுடைய இந்த நூலிலே வரக்கூடிய அந்த விடுதலை போராட்ட வீரர்கள்தான் உண்மையான the real heroes என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்தியாவினுடைய விடுதலைக்காக ஆங்கிலேயர்களுடைய ஆக்கிரமிப்பை, அடக்குமுறையை எதிர்த்து அவர்களை விரட்டுவதற்காக இந்த நாட்டிலே ஆங்கிலேயர்களுடைய முதல் ஆக்கிரமிப்பிலிருந்து தொடங்கி இந்திய சமூகத்தின் பல்வேறு தரப்பினரும் பாடுபட்டிருக்கிறார்கள். இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், சீக்கியர்கள், ஜெயினர்கள், பௌத்தர்கள், எங்களுக்கு மதமே இல்லை என்று சொல்லக்கூடிய நாத்திக அன்பர்கள் என்று பலதரப்பட்டாரும் பலதரப்பட்டவர்களும் பாடுபட்டிருக்கிறார்கள். அதே போல மிக உயர்ந்த பதவியை இருந்த போதிலும் அதை தூக்கி எறிந்துவிட்டு விடுதலை போராட்டத்தில் பங்கு கொண்ட பெரியவர்களும் இருக்கின்றார்கள், செல்வந்தர்களும் இருக்கிறார்கள், சாதாரண விவசாய தொழிலாளர்களும் இருக்கிறார்கள், மகளிரும் இருக்கின்றார்கள் என்பதை நாம் அறிவோம். அதில் குறிப்பாக சாய்நாத் அவர்கள் பலராலும் அறியப்படாத, வேறு எங்கும் நாம் படிக்காத பல விடுதலை போராட்ட வீரர்களை நமக்கு முன்னர் கொண்டு வருகிறார். இந்த நூலினுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னவென்றால், சாதாரணமாக நாம் வரலாற்று நூல்களை படிக்கும்போது அந்த வரலாற்று நூல்களை எழுதக்கூடிய வரலாற்று ஆசிரியர்கள் பல்வேறு தரவுகளை முன்பு ஒருவரை பற்றி வேறு ஆசிரியர் எழுதியதை அல்லது ஆர்கைவ்ஸுக்கு சென்று அங்கிருந்து கிடைக்கக்கூடிய தகவல்களை, பத்திரிகைகளில் வந்த செய்திகளை எல்லாம் எடுத்துரைத்து வரலாற்றை எழுதுவார்கள். அதிலிருந்து நம்முடைய தோழர் சாய்நாத் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய நூல் மாறுபட்டு இருக்கின்றது. காரணம், இந்த நூலிலே அவர் நமக்கு முன்னர் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய அத்துணை விடுதலை போராட்ட வீரர்களையும் நேரடியாக ஒன்றுக்கு பலமுறை நேரடியாக சென்று சந்தித்து அவர்களுடன் உரையாடி அந்த நினைவுகளை எல்லாம் நம் முன்னால் கொண்டு வருவது ஒரு இந்த புத்தகத்தினுடைய இந்த நூலினுடைய இன்னொரு தனி சிறப்பாக இருக்கின்றது.
இன்றைக்கு விடுதலை போராட்டத்தில் ஒரு துரும்பை கூட போடாதவர்கள், இன்றைக்கு விடுதலை போராட்டத்திற்கு போராட்டத்தில் இந்த நூலிலே பலரும் அதை குறிப்பிடக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். இந்த போராட்டத்திற்கு எதிராக ஆக்கிரமிப்பாளர்களுக்கு ஆதரவாக ஆங்கிலேயர்களுக்கு இசைவாக நடந்து கொண்டவர்கள் எல்லாம் பெரும் விடுதலை போராட்ட வீரர்கள். இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்ததற்கு அவர்கள்தான் காரணம் என்று பரப்புரை செய்யப்பட்டு வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இது போன்ற நூல்கள் நிச்சயமாக மிக மிக அவசியமாக தேவைப்படுவதோடு மட்டுமல்லாமல் எனக்கு முன்னர் உரையாற்றியவர்கள் குறிப்பிட்டது போல இதை அனை அத்துணை மக்களுக்கும் குறிப்பாக அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. விடுதலை போராட்டத்துல முஸ்லிம்களுக்கு என்ன பங்கு இருந்திருக்கு? அவங்களை எந்த பங்குமே இல்லை என்ற ஒரு தவறான ஒரு கட்டமைப்பை உருவாக்க முயலுகிறார்கள். ஆனால் நீங்கள் விடுதலை போராட்டத்தினுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தால், தமிழ்நாட்டிலிருந்து பேசிக் கொண்டிருக்கின்றோம், வீரமங்கை வேலுநாச்சியாரை நமக்கு நன்றாக தெரியும். சிவகங்கை சீமையை இழந்த வீர வீரமங்கை வேலுநாச்சியார் உதவி தேடி சென்றது திண்டுக்கலை ஆட்சி செய்து கொண்டிருந்த ஹைதர் அலியிடம். ஹைதர் அலி படையும் கொடுக்கிறார், பணமும் கொடுக்கின்றார், பயிற்சியும் அளிக்கின்றார். ஸ்ரீராம் சர்மா அதை ஒரு அருமையான நாடகமாக படைத்திருக்கிறார். ஆக மிக சிறப்பான முறையில ஹைதர் அலியினுடைய உதவியினால் வேலுநாச்சியார், வீரமங்கை வேலுநாச்சியார் சிவகங்கை சீமையை மீட்டார் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? தீரன் சின்னமலையை நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் திப்பு சுல்தான் உடன் தோளோடு தோள் நின்று அவருக்கு உறுதுணையாக அவருடைய திப்பு சுல்தானுடைய இறுதி வரை தீரன் சின்னமலை போராடினார், விடுதலை போராட்டத்தில் பங்கு கொண்டார் என்பது சொல்லப்படாத செய்தியாக இருக்கின்றது. ஆயிரத்தி எட்நூறில் கோவை பகுதியிலே நடைபெற்ற புரட்சியிலும் முஸ்லிம்களும் இந்துக்களும் ஒன்று சேர்ந்து அந்த புரட்சியை செய்தார்கள். ஆயிரத்தி எட்நூத்தி ஆறிலே ஜூலை மாதம் வேலூர் கோட்டையிலே நடைபெற்ற அந்த போராட்டம், அதிலும் முஸ்லிம்களும் இந்துக்களும் சேர்ந்து வெள்ளையர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி யூனியன் ஜாக் கொடியை கீழே இறக்கிவிட்டு திப்பு சுல்தானுடைய புலி பதித்த அந்த பச்சை கொடியை வேலூர் கோட்டையில ஏற்றிய வரலாறும் இருக்கின்றது. அதுவும் மறக்கப்படுகிறது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழிலே நடைபெற்ற விடுதலை போராட்டம், அதுவும் குறிப்பாக ஃபைசாபாத் மாவட்டத்தில் இன்று அயோத்தி இருக்கக்கூடிய பகுதியிலே நடைபெற்ற அந்த போராட்டத்துல பேகம் ஹசரத் மஹல், மௌலவி அகமதுல்லா ஷா இவர்களோடு சேர்ந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்து மன்னர்கள், இந்து இளவரசர்கள் ஒன்றாக தோளோடு தோள் நின்று ஆங்கிலேயர்களை எதிர்த்தார்கள் என்பதும் வரலாறாக இருக்கின்றது. ஆகவே இந்த விடுதலை போராட்ட விடுதலை நாம் அடைந்தோம் என்றால் அந்த விடுதலை போராட்டத்துல அனைத்து தரப்பினரும் அனைத்து சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடியவர்களும் மதங்களை பின்பற்றக்கூடியவர்களும் கொள்கைவாதிகளும் ஒன்றாக நின்றார்கள் என்பது மாற்று கருத்து இல்லை. வ உ சிதம்பரம் பிள்ளைக்கு Swadeshi navigation Swadeshi steam navigation company என்ற ஒரு நிறுவனத்தை அவர் தொடங்கிய போது அதற்கு முதன் முதலாக மிகப்பெரிய செல்வத்தை அளித்தவர் பக்கீர் முகமது ராவுத்தர் என்பதும் மறந்துவிட்ட கதையாக இருக்கின்றது. இந்த சூழல்ல நம்முடைய பி சாய்நாத் அவர்கள் இந்த உறவு எப்படி இருக்கின்றது என்பதை பல்வேறு விடுதலை போராட்ட வீரர்கள் வாயிலாக சொல்கிறார். அதில் நான் குறிப்பாக ஹாசி முகமது அவரை பற்றி சொல்ல வேண்டும். ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த நப்ரங்பூர் என்ற ஊரைச் சேர்ந்த ஃபாசி முகமது, இவரை நேரடியாக பேட்டி எடுக்கின்றார் நம்முடைய சாய்நாத் அவர்கள். இவர் எப்படிப்பட்டவர் என்றால், தன்னுடைய நண்பரோடு சேர்ந்து இவர் காந்தியடிகளை சைக்கிளில் போய் பார்க்க போறார். ஏறத்தாழ முன்னூத்தி சொச்சம் கிலோமீட்டர்கள் பயணம் செய்து, முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பயணம் செய்து அவரே சொல்கிறார், காந்தியடிகளை பார்ப்பதற்காக நானும் என்னுடைய நண்பரும் சென்றோம். ஒரு சைக்கிளை எடுத்துக்கொண்டு பாருங்க, என் நண்பர் லட்சுமண் சாகுவும் சேர்ந்து காந்தியடிகளை பார்க்க சென்றோம். ராய்ப்பூருக்கு சென்றோம். காந்தியடிகள் பார்க்க பார்க்குறாங்க. எதுக்கு வந்தீங்க? உங்களை பார்க்கத்தான். நான் ஒரு மனுஷன் தானே, எனக்கு ரெண்டு கை இருக்கு, ரெண்டு கால் இருக்கு, ஒரு ஜோடி கண்கள் இருக்கு. ஒரிசாவிலிருந்து நீங்க ஏங்க வந்து வர வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நாங்கள் உங்களோடு நிற்கணும்னு சொல்கிறோம், நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது சிறைக்கு செல்லுங்கள் என்று காந்தியடிகள் குறிப்பிடுகிறார். ஊருக்கு திரும்புகிறார்கள். சத்தியாகிரக போராட்டத்திலே பங்கு கொள்கிறார்கள். சிறைக்கு செல்கிறார்கள். ஒரு முறை அல்ல, பல முறை சிறைக்கு செல்லக்கூடிய அந்த செய்தியெல்லாம் இங்கே பகிர்கிறார். இதில் மிக முக்கியமான ஒரு சம்பவம், இன்று ஜனவரி இருபத்தி ரெண்டுல இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருப்பது பொருத்தமானது என்று சொல்வதற்கு இந்த சாஜி முகமதுடைய வரலாற்றில், பாஜி முகமது பாஜி முகமதுடைய வரலாற்றில் ஒரு சம்பவம் நடக்கின்றது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மீறி நானூத்தி ஐம்பது ஆண்டு காலம் முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலமாக இருந்த பாபரி பள்ளிவாசல் இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட அந்த நிகழ்வு நடைபெறும் போது இந்த விடுதலை போராட்ட வீரர் பாஜி முகமது எங்கே இருந்தார் தெரியுமா? அயோத்தியில் இருந்தார். ஒரு கூடாரத்தை போட்டு அவரும் அவரை போன்று அவர்களிலே பலர் விடுதலை போராட்ட வீரர்கள் ஒன்றாக ஒரு சாமியானாவுக்கு கீழே ஒரு கூடாரத்தை போட்டு அமர்ந்திருந்தார்கள். என்ன நடந்துச்சு? நான் சொல்லல, இந்த நூல்ல பாய் நம்முடைய தோழர் சாய்நாத் அவர்கள் நேரடியாக அந்த பாஜி முகமதுடைய வார்த்தைகள்ல சொல்கிறார். அனைவரும் சாமியானாவுக்கு கீழே அமர்ந்திருந்தோம், அவர்கள் அதை கிழித்து போட்டார்கள், நாங்கள் அசையவில்லை. எனது மேலும் சொல்கிறார், அவர்கள் எங்களை நோக்கி தரையில் தண்ணீர் கொட்டினார்கள், மண்ணை ஈரமாக்கி அமர்ந்திருக்க முடியாதபடி செய்ய முயன்றார்கள். தரையில ஈரமாக்கிட்டா உட்கார மாட்டாங்க, எந்திரிச்சு போயிடுவாங்கன்ட்டு. நாங்கள் அமைதியாக அமர்ந்திருந்தோம். பிறகு நான் தண்ணீர் குடிக்க சென்று குழாய் அருகே குனிந்த போது என் தலையை அவர்கள் தாக்கி மண்டையை உடைத்தார்கள். மருத்துவமனைக்கு என்னை கொண்டு செல்ல வேண்டியதாக இருந்தது என்று சொல்லக்கூடிய அந்த சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு பாபரி பள்ளிவாசல் இடித்த அந்த நேரத்துல நடைபெற்ற ஒரு நிகழ்வாக அமைது. இதற்கு பிறகு அவர் பல மாதங்கள் மண்டை உடைஞ்சி, விடுதலை போராட்டத்திலேயும் மண்டை உடைஞ்சிச்சு. விடுதலைக்கு பிறகு விடுதலை பெற்ற வீரருக்கும் அயோத்தியில மண்டை உடையக்கூடிய ஒரு நிகழ்வு. இதற்காக பல முறை பல காலங்கள் அவர் சிறைவாசியில, அவர் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம். இந்த பாஜி முகமதை பொறுத்த வரைக்கும் அவர் அவரோடு சிறையில் இருந்தவர் பிறகு உத்தரப்பிரதேசத்தினுடைய சாரி ஒரிசாவினுடைய முதலமைச்சராகிறார். அவரோடு சிறையில் இருந்த பிஜு பட்நாயக் பிறகு ஒரிசாவினுடைய முதலமைச்சராக இருந்தவர் நேரடியாக வந்து கடிந்து கொள்கிறார், உனக்கு இந்த வயசுல இதெல்லாம் தேவையா என்று. அப்படியான ஒரு சிறப்பான விடுதலை போராட்ட வீரர்களை எல்லாம் நாம் கண்ணால் கொண்டு வரக்கூடிய சாய்நாத் அவர்கள், இன்னொரு விடுதலை போராட்ட வீரர் நம்முடைய அண்டை மாநிலத்தில் வசித்து, கர்நாடகத்தில் வசித்து மறைந்த ஹெச் எஸ் துரைசாமி அவர்களை பற்றி பேசுகிறார். இந்த துரைசாமி மிகப்பெரிய ஒரு விடுதலை போராட்ட வீரர், ஒரு பத்திரிகையாளர். ஒரு பத்திரிகையில ஆறு பத்திரிகையை பதிவு செய்கிறார். ஏங்க ஆறு பத்திரிகையை பதிவு செய்றீங்கன்னா, ஒன்னை தடை செஞ்சா அடுத்த பத்திரிகை எடுப்பேன், அதை செய்ய தடை செய்தா இன்னொரு பத்திரிகை எடுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெச் எஸ் துரைசாமி செய்த ஒரே ஒரு தவறு என்னவென்றால், குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்ட போது அந்த போராட்டத்திலே பங்கு கொண்டார். பங்கு கொண்ட போது சங்கிகள் விட்டு விடுவார்களா, இவர் சுதந்திர விடுதலை போராட்ட வீரரே இல்லை என்று வசவுகளை புனிந்தார்கள், எழுதினார்கள். அதற்கு எதிர்வதையாக எச் எஸ் துரைசாமியினுடைய தோழர்கள் பதிலை ஒரு கார்ட்டூன்ல போட்டாங்க. என்ன கார்ட்டூன்னா, கோட்சேவாதிகளுக்கு பதிலளிக்கும் காந்தியவாடி. அந்த கோட்சேவாதிகள் கீழே நின்று அப்படியே மேல துப்புறாங்க. ஆனா இந்த காந்தியவாதி நிமிர்ந்து நிற்கிறார். அவர்களுடைய எச்சில் எதுவும் அவரை எட்டக்கூட முடியவில்லை. அந்த அளவுக்கு பத்திரிகையாளராக இருந்த நம்முடைய துரைசாமி அவர்கள் கடைசியாக கடைசி வரைக்கும் அவர் எழுதி கொண்டே இருந்தால் நியாயபதா நியாயபாதா என்ற ஒரு வார இதழில் அவர் கடைசியாக எழுதிய கட்டுரை மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பனிரெண்டாம் தேதி வெளியானது. அவர் அதே மே இருபத்தி ஆறுல இறை இறந்து போனார், நம்மை விட்டு பிரிந்தார். அந்த கடைசி கட்டுரையில அவர் மறைவதற்கு சற்று முன்பு தான் தமிழ்நாட்டிலேயும் கேரளாவிலும் அதே போல மேற்கு வங்காளத்திலும் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்களில் பாஜக ஆதரவு கட்சிகள் படுதோல்வி அடைந்து திராவிட முன்னேற்ற கழகம், அதே போல கேரளால இடதுசாரி கட்சிகள், மேற்கு வங்காளத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. அப்போது அந்த பத்தியில மோடியை பற்றி குறிப்பிடுகிறார். கொரோனாவை எதிர்கொள்வதில் கடும் தோல்வி அடைந்த பிரதமரை துதிபாடும் தொலைக்காட்சி சேனல்களையும் கடுமையாக விமர்சித்து விட்டு அவர் சொல்கிறார், தேர்தல்களில் ஜெயிப்பது மட்டுமல்ல ஜனநாயகம், சமூகம் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு முறையான தீர்வுகளை கண்டறிவது மிகவும் முக்கியம் என்று குறிப்பிடுகிறார். இறுதியாக நம்மிடையே வாழ்ந்து வரக்கூடிய விடுதலை போராட்ட வீரர் தோழர் ஆர் என் நல்லக்கண் அவர்கள், அவருடைய புகைப்படம் கூட இந்த கவிக்கோ அரங்கிலே இருக்கின்றது. அவர்களை பற்றியும் தோழர் சில மாதங்களுக்கு முன்பு நம்மை விட்டு பிரிந்த தோழர் சங்கரையா அவர்களை பற்றியும் விடுதலை போராட்டத்திலும் அதற்கு பிறகும் அவர்களுடைய பல்வேறு போராட்டங்களை எல்லாம் மிக தெளிவாக படம் பிடித்து காட்டுகிறார். அதில் மிக முக்கியமாக நல்லக்கண்ணு அவர்களும் சங்கரையாவும் சேர்ந்து இருந்தபோது இவர் கேட்கிறார், இவ்வளவு பாசிசம் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு, மிகப்பெரிய அளவில் ஜனநாயகத்துக்கும் மக்களாட்சிக்கும் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் இருக்கின்றது, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது தோழர் சங்கர தோழர் நல்லக்கண்ணு அவர்கள் சொன்ன அந்த செய்தியோடு என்னுடைய உரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். ஐயா நல்லக்கண்ணு சொல்கிறார், சுதந்திர போராட்ட காலத்திலும் கூட நிச்சயமற்ற தன்மை நிலவியது. நாங்கள் ஜெயிக்க மாட்டோம் என்று கூட எங்களுக்கு சொல்லப்பட்டது. இந்த உலகின் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை எதிர்த்து நிற்கிறீர்கள் என்றார்கள். ஆனால் அந்த மிரட்டல்களையும் எச்சரிக்கைகளையும் தாண்டி நாங்கள் எழுந்து நின்றோம், தயக்கமின்றி போராடினோம். அதனால் தான் நாங்கள் இன்று இங்கு இருக்கின்றோம் என்று தோழர் நல்லக்கண்ணு சொன்னதோடு மட்டுமல்லாமல் கடைசியா மீண்டும் வந்து நல்லக்கண்ணு ஐயா அவர்களிடம் கேட்டபோது அவர் சொல்கிறார், இதைவிட கொடுங்காலத்தை நாங்கள் பார்த்திருக்கின்றோம், நிச்சயமாக நாங்கள் வெல்வோம் என்று தோழர் நல்லக்கண் அவர்களும் தோழர் சங்கரையா அவர்களும் சொன்ன அந்த பதிவு நிச்சயமாக அந்த விடுதலை போராட்ட வீரர்களுடைய உணர்வு நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். இருண்ட நாள்கள் என்றார்கள், இருண்ட நாள் அல்ல, நிச்சயமாக இருளுக்கு பிறகு வெளிச்சம் வந்தே தீரும். அதற்காக உழைப்போம். நன்றி.